ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பழைய ஏற்பாட்டில் மிகவும் விவாதிக்கப்பட்ட வசனங்களில் ஒன்றான ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்ப்போம். இஸ்ரவேல் மக்களை லெக்கம் பார்க்கும்படி கர்த்தர் தாவீதை ஏவினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் தாவீது அப்படி செய்தபோது கர்த்தர் அவனை தண்டித்தார். இந்த வசனம் சில சவாலான கேள்விகளை எழுப்புகிறது. ஒன்று, கர்த்தர் ஏன் தாவீதை கணக்கு பார்க்கும்படி தூண்டிவிட்டு பின்னர் ஏன் தாவீதை தண்டித்தார்? ரெண்டு, ஒரு செயல் ஒரே நேரத்தில் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதாகவும் அதே வேளையில் பாவமாகவும் இருக்க முடியுமா? மூன்று, மக்களை கணக்கெடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க இந்த வசனத்தின் பின்னணியில் உள்ள சூழல் மற்றும் இறையியல் கொள்கைகளை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். இந்த வசனத்தை முதலில் படிப்போம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லெக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். ஆங்கிலத்திலும் தமிழ் பிற மொழிபெயர்ப்பிலும் இது இன்னும் தெளிவாக இருக்கிறது. ஆங்கிலத்தில், Again the anger of the Lord was kindled against Israel, and he incited David against them, saying, Go number the people of Israel and Judah. அதாவது கர்த்தர் தான் தாவீதை லெக்கம் பார்க்கும்படி தூண்டினார் என்று நேரடியாக சொல்லுகிறது. இதையே தமிழ் பிற மொழிபெயர்ப்புகளில் மீண்டும் இஸ்ரேல் மீது ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது, அவர்களுக்கு எதிராக செயல்பட அவர் தாவீதிடம் புறப்பட்டு போய் இஸ்ரேல் யூதா மக்களை எண்ணுவாய் என்று தூண்டிவிட்டார் என்றுள்ளது. இந்த வசனத்தில் நாம் முதலில் கவனிக்க வேண்டியது இஸ்ரவேலுக்கு எதிரான கடவுளின் கோபம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் இஸ்ரவேலுக்கு எதிரான கடவுளின் கோபம் ஏற்கனவே பற்றி எரிந்தது என்ற தகவலுடன் தொடங்குகிறது. இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடவுளின் கோபத்திற்கு மூல காரணம் அல்ல என்பதை தெளிவாக காட்டுகிறது. இஸ்ரவேல் மக்கள் ஏற்கனவே பாவம் செய்து ஆண்டவருடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். அந்த நீதியை நிறைவேற்ற தேவன் உபயோகித்த கருவிதான் இந்த கணக்கெடுப்பு. இதை இப்படி பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்களின் பாவம் தேவனுடைய கோபத்தை தூண்டியது. அப்பொழுது தாவீதின் பெருமை மூலம் மக்களுக்கு பாடம் கற்பிக்க தேவன் விரும்பினார். இதற்கு கருவியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை தேவன் பயன்படுத்தினார். ஆக மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயல்பாகவே பாவம் அல்ல.
அதன் பின்னால் உள்ள நோக்கங்களும் இஸ்ரவேலரின் பாவமும் தாவீதின் பெருமையும் காரணமாக அந்த கணக்கெடுப்பு ஒரு பாவமாக மாறியது. எனவே இரண்டாவதாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், இந்த ஒரே நிகழ்வு பழைய ஏற்பாட்டில் இரண்டு இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இரண்டு பதிவுகளும் என்ன என்று பார்க்கலாம். இந்த சம்பவம் பழைய ஏற்பாட்டில் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ஆகிய இரண்டு இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாம் ஏற்கனவே ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்தோம். இப்பொழுது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டான். இந்த ரெண்டு வசனங்களும் ஒரே நிகழ்வை இரண்டு வேறு கோணங்களில் விளக்குகிறது. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் தேவன் தாவீதை கணக்கெடுக்க தூண்டினார் என்று சொல்லுகிறது. ஆனால் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழுந்து தாவீதை கணக்கெடுக்க தூண்டினான் என்று சொல்லுகிறது. இந்த வேறுபாடு இரண்டு முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, தேவனுடைய இறையாண்மை, காட்ஸ் அத்தாரிட்டி. ரெண்டு, மனுஷனுடைய பொறுப்பு, ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெண்டு சாமுவேல் எல்லா நிகழ்வுகளையும் கட்டுப்படுத்துபவர் கர்த்தர் ஒருவரே என்ற இறையியல் கோட்பாட்டை மையமாக கொண்டது. எனவே இந்த கணக்கெடுப்பை தேவன் அனுமதித்தார் என்று சொல்லுகிறது. ஆனால் ஒன்று நாளாகமம் மனுஷனுடைய தேர்வுகளும் சாத்தானின் தந்திரமும் ஒருவரை பாவத்தில் தள்ள காரணமாகிறது என்பதை விளக்க சாத்தானே தாவீதை பாவம் செய்ய தூண்டினான் என்று சொல்லுகிறது. எனவே உண்மையில் தாவீது பாவம் செய்ய சாத்தானே உடனடி காரணமாக இருந்தான். ஆனால் தேவன் அந்த சூழ்நிலையை தன்னுடைய பெரிய நோக்கத்தை நிறைவேற்ற அனுமதித்தார். இந்த இடத்தில் இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். சாத்தான் என்ற எபிரேய வார்த்தைக்கு எதிரி என்ற பொருளும் உண்டு. எனவே இங்கு சாத்தான் என்பது ஒரு மனித ஆலோசகர் அல்லது அதிகாரியாக கூட இருக்கலாம். தாவீதை தவறாக நடத்திய ஒருவரை நாளாகமத்தின் ஆக்கியோன் சாத்தான் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த ரெண்டு வசனங்களும் முரண்பாடானவை அல்ல. அவை ஒரே நிகழ்வை இரண்டு பரிமாணங்களில் காட்டுகிறது. எனவே தேவனுடைய இறையாண்மை மற்றும் மனுஷனுடைய பொறுப்பு இரண்டும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்படுகிறது. சாத்தான் ஏதோ வழியில் பாவம் செய்ய தூண்டுகிறான். தாவீது அதற்கு இடம் கொடுத்து பெருமை என்னும் பாவத்தில் விழுகிறான். தேவன் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்ற அந்த சூழ்நிலையை பயன்படுத்துகிறார். அப்படியானால் கேள்வி, தேவன் தாவீதை பாவம் செய்ய வைத்தாரா? இல்லை. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்வது போல, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவரையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல.
ஆனால் அவர் சில சமயங்களில் தன்னுடைய பெரிய நோக்கத்தின் ஒரு பகுதியாக மக்கள் சோதிக்கப்பட அனுமதிக்கிறார் அல்லது அவர்களின் பாவ ஆசைகளுக்கு ஏற்ப செயல்பட அனுமதிக்கிறார். தாவீதின் விஷயத்தில் சாத்தான் தாவீதை சோதிக்க கடவுள் அனுமதித்தார். ஆனால் தேர்ந்தெடுக்கும் உரிமை தாவீதுக்கு மட்டுமே இருந்தது. அதனால் தான் அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டியிருந்தது. எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை கடவுள் அனுமதித்தாலும் தாவீது தன்னுடைய தேர்வுக்கு முழுமையாக கணக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. மூன்றாவதாக, கணக்கெடுப்பு ஏன் பாவமாக கருதப்பட்டது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு யதார்த்தத்தில் பாவம் அல்ல. மோசே நியாயப்பிரமாணத்தில் மக்களை கணக்கெடுப்பதற்கு அனுமதி இருந்தது. ஆனால் அதற்கான வழிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வசனங்களில் தேவன் இதற்கான தெளிவான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார். ஒன்று, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடவுளால் கட்டளையிடப்பட வேண்டும். ரெண்டு, லேவியர்கள் அந்த கணக்கெடுப்பிலிருந்து விலக்கப்பட வேண்டும். மூன்று, எண்ணப்பட்ட ஒவ்வொரு நபரும் மீட்பு தொகையாக அரை சேக்கல் பணத்தை பாவ நிவாரணமாக செலுத்த வேண்டும். ஆனால் தாவீது இந்த சட்டங்கள் எல்லாவற்றையும் புறக்கணித்தான். அவன் பாவ நிவாரண காணிக்கையை சேகரிக்கவில்லை, லேவியர்களை இந்த கணக்கெடுப்பிலிருந்து விலக்கவில்லை, எல்லாவற்றையும் விட இந்த கணக்கெடுப்பை தேவன் கட்டளையிடவில்லை. இது தாவீதின் சொந்த அகந்தையாலும் பெருமையாலும் நிகழ்ந்தது. தாவீதின் நோக்கம் என்ன? இஸ்ரவேலின் இராணுவ வலிமையை கணக்கு பார்த்து அதில் தன் நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்பது தாவீதின் நோக்கம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின்படி இந்த கணக்கெடுப்பு பெலிஸ்தியருக்கு எதிரான யுத்தத்தில் இஸ்ரவேலர் பெற்ற பெரிய வெற்றியை தொடர்ந்து நடத்தப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்படியானால் அந்த போரில் பெற்ற வெற்றி தாவீதை அகந்தை உள்ளவனாக்கியது. அதனால் தான் தாவீதின் இராணுவ தளபதியான யோவாப் தாவீதை எச்சரித்தான். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறு மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் என் ஆண்டவனாகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றான். தாவீதுக்கும் தான் செய்தது பாவம் என்பது தெரியும். அதனால் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்ததும் தாவீது தன் தவறை உணர்ந்து தன் பாவத்தை ஒத்துக்கொண்டான். அப்படியானால் இந்த கணக்கெடுப்பை பாவமாக்கியது என்ன? அகந்தையும் மேட்டுமையும் உள்ள எண்ணம் தான் இந்த கணக்கெடுப்பை பாவமாக்கியது. கணக்கெடுப்பு தொடர்பான தேவனுடைய கட்டளைகளை புறக்கணித்ததும் பாவம். எனவே கணக்கெடுப்பு பாவம் அல்ல. ஆனால் தாவீதின் எண்ணம் தவறானதாக இருந்தது. அவர் தேவனுடைய உத்தரவின்றி செயல்பட்டார், நியாயப்பிரமாணத்தின் விதிகளை மீறினார், இராணுவ வலிமையில் நம்பிக்கை வைத்தார்.
சரி, அப்படியானால் இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்ன? ஒன்று, தேவன் தாவீதை பாவம் செய்ய தூண்டவில்லை என்பது தெளிவாகிறது. தேவன் சூழ்நிலைகளை அனுமதித்தார். அதன் மூலம் தாவீதின் அகந்தை வெளிப்பட்டது. அதுதான் அங்கு நடந்தது. ரெண்டு, பாவம் என்பது வெளிப்புற செயலை பற்றியது மட்டுமல்ல, அது எண்ணங்களை பற்றியதும் கூட. மக்களை கணக்கெடுப்பது தவறல்ல, அதை ஏன் செய்கிறோம் என்பதில் தான் தவறு இருந்தது. அதை தேவனுடைய வழிகாட்டுதலின்படி இல்லாமல் சுய பெருமைக்காக செய்தது பாவம். மூன்று, கடவுளின் இறையாண்மையும் மனித பொறுப்பும் ஒன்றாக செயல்படுகிறது என்பதை இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. கர்த்தர் மனுஷனுடைய செயல்களை, அவை பாவமாக இருந்தாலும் கூட, தன்னுடைய நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடியவர். ஆனால் அதே நேரத்தில் மனுஷன் தான் தன் செயல்களுக்கு பொறுப்பானவன். நான்கு, எண்ணிக்கையையோ அல்லது மனித பலத்தையோ அல்ல, தேவனை சார்ந்திருக்க வேண்டும் என்ற சத்தியத்தை இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. இன்று பல சமயங்களில் விசுவாசிகளாகவும் சபைகளாகவும் மனித ஆலோசனையில் தோன்றுகின்ற திட்டங்களையும் எண்ணிக்கைகளையும் சந்தைப்படுத்தும் முறைகளையும் சார்ந்து நம்முடைய ஊழியங்களை திட்டமிடும் ஆபத்து இருக்கிறது. தாவீதை போலவே எண்ணிக்கையில் அல்ல, கர்த்தரில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற உண்மையை நாம் மறந்து விடுகிறோம். திட்டமிடுவது நல்லது, ஆனால் திட்டமிடுதலை கடவுளை சார்ந்திருப்பதற்கு மாற்றாக பயன்படுத்துவோம் என்றால் அது பாவம். உதாரணமாக, மக்களின் அபிப்பிராயங்களை அறிந்து கொள்ள கருத்து கணிப்புகள் நடத்தி அந்த அபிப்பிராயங்கள் அடிப்படையில் நம்முடைய இறையல்களையும் ஆராதனை முறைகளை மாற்றுவது பாவம். நம்முடைய ஆராதனை முறைகள் வசனத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டுமே ஒழிய மக்களின் கருத்து அபிப்பிராய அடிப்படையில் இருக்கக்கூடாது. அதே போல ஆன்மீக வளர்ச்சியை விட மக்களின் எண்ணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் தாவீது செய்த பாவத்தை நாமும் செய்வதாகிவிடும். அதனால் நாம் சார்ந்திருக்க வேண்டியது தேவனை, திட்டங்களை அல்ல. எனவே ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் தேவன் தாவீதை பாவம் செய்ய தூண்டினார் என்று புரிந்து கொள்வது தவறு. அது பெருமை, மனித பொறுப்பு மற்றும் தெய்வீக இறையாண்மை பற்றிய பாடம். நம்முடைய நோக்கங்களை ஆராயவும் நம்முடைய சொந்த ஞானத்தை விட தேவனுடைய ஞானத்தை சார்ந்திருக்கவும் இந்த சம்பவம் நம்மை எச்சரிக்கிறது. தேவனை சார்ந்து வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை அழுத்துங்கள். புதிய வீடியோக்களின் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.